போதனை எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும்? நீ இந்த காரியங்களை செய், இந்த நற்கிரியைகளை எல்லாம் செய், அதை அப்படி செய்தால் ஆண்டவர் நீ உனக்கு தகுதி அடைந்து நீ பரலோகத்துக்கு போவாய், தேவனுக்கு முன்பாக நிற்பாய் என்கிறது அல்ல போதனை. மாறாக தேவன் நம்முடைய செயலின் மூலமாக நம்மை காப்பாற்றவில்லை, மாறாக அவருடைய இரக்கத்தின்படியும் மறுஜென்ம முழுக்கின்படியும் நம்மை காப்பாற்றினார். பரிசுத்தாவியை சம்பூர்ணமாக பொழிந்தருளினார். ஆகையால் அவர் நம்மை இவ்வளவாக அன்பு கூர்ந்து காப்பாற்றியிருக்கார். ஆகையால் நாம் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். இது எங்கு என்று போதிக்க வேண்டும். அப்போ இதுதான் சரியான போதனை. நான் நற்கிரியை செய்து கடவுளுக்கு முன்பாக நீதி அடைய வேண்டும் என்கிறதல்ல, அவர் என்மேல் இரக்கம் காட்டினபடியால் நான் நற்கிரியை செய்ய வேண்டும். அந்த இரண்டுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இன்றைக்குள்ள பெரும்பான்மையான மக்கள், மத நம்பிக்கையில் இருக்கிற மக்கள் எல்லாம் எந்த வித மதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த நம்பிக்கையிலே வாழ்வார்கள்? நான் இந்த பரிகாரங்களை செய்து கடவுளை பிரியப்படுத்தி அதன் மூலமாக நான் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்கிறதாக நான் நினைப்பார்கள். அது அல்ல. உண்மையிலே கடவுள் என்மேல் கிருபை பாராட்டினார். இயேசு கிறிஸ்துவே கர்த்தர், அவர் எனக்காக மரித்தார், தேவன் அவரை எழுப்பினார். அப்போ இதை நான் விசுவாசித்து, ஆகையால் கடவுள் இவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறார், நரகத்துக்கு போக வேண்டிய என்னை காப்பாற்றி இருக்கிறார், என்மேல் பரிசுத்தாவியை சம்பூர்ணமாக பொழிந்து அருளி இருக்கிறார், ஆகையால் நற்கிரியைகளை செய்ய பழக வேண்டும். இதுதான் சரியான போதனை.